Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் இன்னைக்கு பிக்ஷையில் தயிர் பச்சடி, மோர்க்குழம்பு, அந்த மாதிரி சேர்த்துனுடோ அவியல். ஏன்னா அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, மடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு மோர்க்காரம்மா, தயிர்காரம்மா வசிச்சுட்டு இருந்தா. அவ வியாபாரத்துக்கு போகும்போதெல்லாம் மடத்துல ஸ்ரீ பெரியவால ஒரு கும்பிடு போட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவா. கூட்டமா இருந்தாலும் எட்டி நின்று தரிசனம் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். ஏன்னா காத்தால அவளுக்கு குளிக்க முடியாது. தயிர் வியாபாரங்கிறதுனால சூரியோதயம் கொஞ்சம் ஆரம்பிக்க, உஷ்ணம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவ வியாபாரத்தை முடிச்சாகணும். அதை வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தான் அவ குளியல். இது தினசரி வாடிக்கை. ஒரு நாளைக்கு என்ன பண்றா, விறுவிறுன்னு குளிச்சுட்டு மடி பண்ணிட்டு அன்னைக்கு பிளான் பண்ணிட்டா முத நாளே. காரணம், அன்னைக்கு பசும் பால் வந்து புதுசாக மாடு கண்ணு போட்டிருக்கு. அது ரெண்டு நாள் கழிச்சு அந்த பாலை எடுத்து மண் சட்டியில் காய்ச்சி மடியாக உர குத்திருக்கா அவளுக்கு தெரிஞ்ச பாணியில். அதான் உண்மையான பக்திக்கு எப்படியெல்லாம் காரணம் இருக்குது, அதுக்கு அனுகிரகம் எப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுன்னு பாருங்க. அந்த தயிர்காரம்மா கொண்டு வச்சுட்டு நாலஞ்சு சட்டியை எடுத்து வச்சுட்டு, சாமி வணக்கங்க, பசும்பாலை காய்ச்சி உர குத்தி கொண்டாந்துருக்கேன் சாமி, சுத்தமாக செஞ்சிருக்கேன், நீங்கள் தான் எல்லாத்தையும் சாப்பிடணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்தனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கா அவ. கோடி கோடியா பணமும் அந்த பொன்மணியும் ஆபரணங்களும் தானமும் தர்மமும் கொடுக்கறதுக்கு கியூல நிற்கிறா மடத்துல. அவளுக்கெல்லாம் கிடைக்காத அனுகிரகம் இந்த தயிர்காரம்மாக்கு அன்னைக்கு கிடைச்சிது. காரணம் என்ன, அவ வந்து சாமி நான் உனக்காக மடியா தயிர் உர குத்தி கொண்டாந்துருக்கேன், இதை நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போறா இல்லையா, அந்த அன்பு பாசம். டேய் அந்த சட்டி ஒரு சட்டி தயிரை கொண்டாடா இங்க அப்படிங்கிறார் தன்னோட சிஷ்யர்கிட்ட. அவரோ கொண்டு கொடுக்கிறார். பக்கத்துல வச்சுட்டு பெரியவா என்ன போறான்னு அங்க என்ன பண்ண போறான்னு அங்க சுத்தி இருக்கிறவா எல்லாரும் பாக்குறா. அங்க கோகுலத்துல ஸ்ரீகிருஷ்ணா என்ன பண்ணுவான், எல்லா ராத்துலயும் போய் சட்டி தயிர் சட்டியை உடைக்கிறது, வெண்ணெயை திருடி திங்கிறது, இதுதானே வாடிக்கை கிருஷ்ணனுக்கு. அங்க விட்ட மிச்ச குறை தொட்ட குறைங்கிற மாதிரி அந்த அனுபவத்தை இங்க பூலோகத்துல நாம நேரடியா தரிசனம் பண்ற பாக்கியம் அன்னைக்கு அவளுக்கு எல்லாருக்கும் கிடைச்சது. பெரியவா என்ன பண்ணான்னா, ஒரு கைய அந்த ஒரு சட்டியில விட்டு தயிரை அப்படியே சாப்பிட்றாளாம். சாப்பிட்டுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் ஒன்னா கொட்டி கலந்துடும். கலந்துட்டு அவியல் பண்ண, தயிர் பச்சடி பண்ண, மிச்சத்தை எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு கூட பெரியவா சாப்பிட்ட மிச்சம் மொழி அது உச்சிஷ்டம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அனுகிரகம் அன்னைக்கு இருந்த பக்தர்களுக்கும் கிடைச்சிது. இது பெரியவா சாப்பிட்ட மிச்சம். இந்த விட்டக்குறை தொட்டக்குறை இல்லாம ஸ்ரீ பெரியவாள அன்னைக்கு பார்க்க எல்லாருக்கும் கண்கோடி வேணும். அந்த தயிர் சட்டியிலேருந்து கையை உள்ளர விட்டு லாவகமா ஒரு கை தயிரை எடுத்து சாப்பிட்டுட்டு இங்க அங்க தொட்டு வழிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணனை பார்க்குற மாதிரியே இருந்துதான். இதுதான் சிவஸ்தானத்துல தினம் மடத்துக்கு வரவாளுக்கு காட்சி, நித்தியபடி காட்சி. அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் பாருங்க எப்படி இருந்தது, அவெல்லாம் எப்படி இருந்தாங்கிறது தான் ரொம்ப விசேஷம். பக்தின்னா அப்படி ஒரு தெளிந்த நீரோட மாதிரி நம்பணும். மனசுல எதையும் குழப்பாம அப்படியே நிர்மலமா அப்படியே ஏத்துக்கணும். என்ன சொல்றாலோ அதை அப்படியே ஏத்துக்கணும். நாமளும் இப்பெல்லாம் பக்தி பண்றோம், யாரு என்ன சொன்னாலும் உடனே கேட்குறோம் செய்யறோம், அது வேற விஷயம். பரிகாரம் பூஜை அப்படின்னு சொன்னாதான் எல்லாரும் கேட்குறேங்கிறா, அதற்கு செய்யறதுக்கு ரெடியா இருக்கா. ஆனா இந்த பக்திய செய்யறதுக்கு, தான தர்மம் பண்றதுக்கு, அந்தந்த மாசத்துக்கு அந்தந்த என்ன விசேஷங்கிறத பார்த்துக்கிட்டு செய்யறதுக்கு மட்டும் எல்லாரும் தவறிடுறா. நாமளும் பதிவு எல்லாத்தையும் கேட்குறோம், கேட்டுட்டோ இந்த கேள்விக்கு என்ன பதில்ங்கிற மாதிரி அவ உடனே எதிர்கேள்வி கேட்குறா. இப்படி பண்ணினா நல்லதா, கிழக்கமா நின்னா பரவாயில்லையா, மேற்கமா நின்னா பரவாயில்லையா, ஏதோ நீ பண்ணணும்னு மனசுல நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்க பண்ணு அப்படின்னு தான் சொல்ல வரா பெரியவா. இது எல்லாருக்குமான பொதுவான விஷயம்தான். நாம தினம் சமைக்கும் போது காக்காய்க்கு கொஞ்சம் போடுவோம். அதுல என்ன போடுவோம்? பருப்பு, உப்பு போட்ட பருப்பு, நெய். அதைத்தான் அன்னத்தை சுத்தி பண்றதுன்னு பேர். நெய்யை சொட்டு விட்டா சுத்தி ஆயிடும். அதை அப்படியே பகவான் கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணி காக்காய்க்கு போடணும். இதை நிதம் செய்யணும். அப்படி முடியல, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், வெளியில வேற எங்கேயோ இருக்கேன் அப்படின்னா நீங்க என்ன மாதிரி பறவை உங்க வீட்டு ஜன்னல்ல வருமோ அதை கடைபிடிக்கலாம். இந்த மாதிரி தான தர்மங்கள் எங்க கூட்டா பண்றாலோ அவளுக்கு உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணி கொடுக்கலாம். அப்படிதான் நாம புண்ணியத்தை சேர்த்துக்கணுமே ஒழிய இந்த களியில கூட்டா பஜனை பண்றது எல்லாருடைய சொந்த முயற்சியில நிறைய பணம் பொருள் செலவே பண்ணணும்னு சொல்லலை பெரியவா. எறும்பு புத்துக்கு எடுத்துட்டு போய் அரிசியை போடு, லட்சம் எறும்பு சாப்பிடும், சகசிர போஜ போஜனம் பண்ணின பலன் கிடைக்கும். அந்த மாதிரி பெரியவா இவ சொல்லாத அனுபவம் செய்யாத தகவல் தான், சொல்லாத தகவல் தான் என்ன நாம எடுத்துக்கிறதே கிடையாது. அது மட்டும்தான் உண்மை.
இந்த நாமஸ்மரணன்னு சொல்றோம் இந்த கலியில. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரோடையும் சேர்ந்து செய்யலாம், பஜனை பாடலாம், ஒரு ரெண்டு ஸ்லோகத்தை சொல்றது, ஒரு சகசரநாமத்தை சொல்றது, இப்படி பண்ணினா பொழுது போயிடும். அந்த காலத்துல டிவி இருந்ததா? டிவி இல்லாத நாள் அப்போ அவெல்லாம் இன்னும் கொடுத்து வச்சவா. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். தயிர்காரி மாதிரி நாமளும் பக்தி பண்ணணும். அந்த பக்தியில வாலாம் தெளைச்சு போய் அனுகிரகம் மழை கொட்டிகிட்டே இருக்கணும் நமக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.